நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டோட லோ பட்ஜெட்டில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு சதுர அடியின் விலையே 225 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு ஏற்ற இடங்க இது. இந்த இடத்த வாங்குறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் மற்றும் பட்டா இலவசமாக பண்ணித்தரதோட 4 கிராம் தங்க காயினையும் இலவசமாக தராங்க. இது ஆன்ரோடு சைட்டுங்க. ஒரு மனையின் மொத்த விலையே 3,50,000 தாங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் இன்ஸ்டண்ட்டாக வந்துடும். ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த இடம் திருச்சி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. திருச்சி மாவட்டம்ல திருச்சி டு புதுக்கோட்டை நேஷ்னல் ஹைவேல திருச்சியில் இருந்து எக்ஸாக்டாக 4.5 கிலோமீட்டர் தொலைவில் ஏஎல்டி ப்ரைடு சிட்டியில் ஆன்ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏற்ற இடங்க இது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்குண்டான அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குது. ஒரு சதுர அடியின் விலை 225 ரூபா மற்றும் 275 ரூபாவில் இருக்குங்க. ஒரு மனையோட ஸ்டார்டிங் ப்ரைஸே 3 லட்சத்தில் இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. மனை வாங்குகிற அனைவருக்குமே 4 கிராம் தங்க காயின் இலவசமாக வழங்கப்படுங்க. இது மட்டும் இல்லாமல் மனை வாங்குகிற அனைவருக்குமே ரெஜிஸ்ட்ரேஷன் மற்றும் பட்டா இலவசமாக பண்ணித்தரப்படுங்க. இந்த இடங்களுக்கு டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு இருக்குங்க. இது ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி. இந்த மனையில் இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டி இருக்குங்க. அகலமான தார் சாலை வசதிகள் இருக்குது. 3 ஃபேஸ் இபி சர்வீஸ் இருக்குது. 24 மணி நேரம் செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்குங்க. இது ஆன் ரோடு பேஸ்டு ப்ராப்பர்ட்டி. ஒரு மனையின் மொத்த விலையே 3.5 லட்சம் தாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.